Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 counselling நடந்துக்கிட்டு இருக்குது. இது இப்போ முடிய போகுது. நேற்று வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து என்னென்னா, ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து வேகன்சிஸ் ஹோல்ட் பண்ணி to be filled next phase of counselling அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, எந்தெந்த கேட்டகரிலாம் ஹோல்ட் பண்ணுறாங்களோ செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் வந்து அதை அப்படியே ஆட் பண்ணி நாங்கள் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த வேகன்சி நேற்று வரைக்கும் ஒரு வேகன்சியாக இருந்தது. இன்றைக்கி மறுபடியும் வேறு ஒரு கேட்டகரியை வந்து ஹோல்ட் பண்ணி அதையும் நாங்கள் செகண்ட் ஃபேஸில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 32வது நாள் கவுன்சிலிங் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா 211 வந்து ஃபில் ஆகிருக்குங்க இன்றைக்கி மட்டும். ஸோ ரிமைனிங் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்னா 400 வேகன்சிஸ் இருக்குது. இப்போது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் 18 வேகன்சிஸை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஓகேங்களா, 18 வேகன்சிஸை ஹோல்ட் பண்ணிவிட்டு இதையும் நாங்கள் வந்து செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் அப்போ ஆட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா BCM general 8, ST general 44, general turn general blind 3, general turn general 183 வரைக்கும் இருந்தது. இன்றைக்கி ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேனில் 18 வேகன்சிஸ் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்களோ அப்போது ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா 256 இருக்குது சோஃபார். ஸோ இந்த junior assistant, field surveyor, draughtsman, VAO இந்த கவுன்சிலிங் மட்டும் தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. டைப்பிஸ்ட் வந்து இதில் இன்க்ளூடட் இல்லை. ஓகேங்களா. ஸோ இது வரைக்கும் 256 இருக்குது. இன்னும் இந்த கவுன்சிலிங் கம்ப்ளீட்டாக முடியிற பட்சத்தில் இன்னும் எத்தனை வந்து இதே மாதிரி ஹோல்ட் பண்ணி ஆட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ கம்ப்ளீட்டாக முடியும் போது இன்னும் வேகன்சி ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா பார்க்கலாம், இல்லை இதே இருக்குதா என்னன்னு தெரியல. ஸோ இன்னிய வரைக்கும் 256 வேகன்சிஸ் வந்து செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்க்கு கன்ஃபார்மாக உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா. So thank you so much.